உண்மையைச் சொல்லப்போனால் உங்கள் மூளை தினமும் உங்களை ஏமாற்றுகிறது. நீங்கள் நம்ப முடியாத சில உண்மைகளை சொல்லுகிறேன். முதல், உங்கள் நினைவுகள் பொய் பேசுகின்றன. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு நினைவை மீண்டும் நினைத்தால் உங்கள் மூளை அதை புதிதாக எழுதுகிறது. அதனால் உங்கள் சிறுவயது நினைவுகள் பாதி உண்மை கூட இருக்காது. இரண்டாவது, முடிவுகள் உணர்ச்சியால் எடுக்கப்படுகின்றன. நீங்கள் புதிய போன் வாங்கியது காரணம் லாஜிக் இல்லை. முதலில் உணர்ச்சி, பிறகு லாஜிக் அதை நியாயப்படுத்தும். மூன்றாவது, மல்டிடாஸ்க் என்பது மாயை. நீங்கள் ஒரே நேரத்தில் பல வேலை செய்கிறேன் என்று நினைக்கிறீர்கள். உண்மையில் நீங்கள் வேகமாக வேலை மாறுகிறீர்கள். ஒவ்வொரு மாறுதலும் உங்கள் மூளை சக்தியை குறைக்கிறது. நான்காவது, நீங்கள் எதிர்மறைக்கே அடிமை. ஒரு மோசமான செய்தி 5 நல்ல செய்திகளை விட வலுவாக பதிகிறது. அதனால்தான் நியூஸ் எப்போதும் டிராமாவால் நிரம்பியிருக்கும். ஐந்தாவது, மக்கள் உங்களை 7 வினாடிகளில் மதிப்பிடுகிறார்கள். பேசுவதற்கு முன்பே அவர்கள் உங்களை பற்றிய கருத்தை முடித்து விடுகிறார்கள். ஆறாவது, உங்கள் மூளை வடிவமைப்புகளுக்கு அடிமை. அதனால்தான் பாடல்கள் தலைக்குள் சிக்கிக் கொள்கின்றன. ஏழாவது, நீங்கள் நினைப்பதைக் காட்டிலும் மக்கள் உங்களை கவனிக்கவில்லை. இது ஸ்பாட்லைட் எஃபெக்ட். பெரும்பாலோர் தங்களின் கவலைகளிலேயே மூழ்கியிருக்கிறார்கள். எட்டாவது, எழுதுவது டைப்பிங் ஐவிட நினைவில் நிற்கும். பேனா காகிதம் இன்னும் வெல்லும். இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த அல்காரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது நீங்கள் உங்களை ஆழமாக புரிந்து கொள்ள தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், எந்த உண்மை உங்களை அதிகம் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது? மேலும் வீடியோக்களுக்கு Subscribe செய்யுங்கள்.